இந்தியாவிலேயே முதன்முறையாக தொழிற்சாலைகளுக்கான உரிமம் மற்றும் வரைபட ஒப்புதல்களை ஆன்லைன் மூலம் வழங்கும் திட்டத்தை புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலத்தில் தொழிற்சாலைகள் துவங்குவதற்கு உரிமம் வழங்குவதில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதற்கும் துரிதமாக உரிமம் வழங்குவதை உறுதி செய்வதற்கும் தொழிலாளர் துறை மற்றும் தேசிய தகவல் மையத்துடன் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை அம்மாநில அரசு மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தொழிற்சாலைகளுக்கான உரிமம் மற்றும் வரைபட ஒப்புதல்களை ஆன்லைன் மூலம் வழங்கும் திட்டம் நேற்று துவக்கி வைக்கப்பட்டது. இதனை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் நாராயணசாமி துவக்கி வைத்தார். தகுதி உள்ளவர்களுக்கு எளிமையான முறையில் தொழில் துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில் துவங்குவோர் அரசை ஏமாற்றாமல் வரி கட்ட வேண்டும் எனவும் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார்.
டிஜிட்டல் இந்தியா மூலமாகவும் மேக் இன் இந்தியா ஸ்கீம் இவைகளெல்லாம் ஒருங்கிணைத்து புதுச்சேரி மாநிலத்தில் இந்தியாவிலே முதன்முறையாக தொழிலாளர் துறையானது இந்த ஒரு வெப்சைட்டை தயார் செய்து, போர்ட்டல் தயார் செய்து அதை இப்பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்கு அதை அர்ப்பணித்திருக்கிறோம்.